பழனி அடிவாரத்தில் கடை வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. தெரியல, ஒருவேளை கடை எதுவும் வச்சிருக்காங்களான்னு தெரியல, இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம், தெரியல. சகோதரர் வந்து கேட்டிருக்காரு நேரடியாக பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக மகிழ்ச்சி. நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகளை அன்போடு வரவேற்கின்றோம். பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தார் நம்முடைய நாட்டாமையோட ஊனமங்களே. அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் செய்ய போகிறது அப்படிங்கிறது வந்து நாளை தினம் விரிவாக நம்முடைய நேரலையில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பணம் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம் பார்க்கலாம். பல பாடல்கள் இடம்பெறும் நினைக்கிறேன். பணத்தை பற்றிய பல பாடல்களோடு நம்முடைய இணையலாம். கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தோழர் நம்முடைய நரசிம்மன் இயக்குநர் அவர்கள் நம்முடைய இன்றைய நேரம் பகிரியில் இணைந்து கொண்டார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. அவருடைய படம் சிறப்பாக எடுத்து வருகிறார்கள். அவருடைய படம் விரைவில் வெளியாக காத்து கொண்டிருக்கிறது. அதற்காக வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இன்றைய நேரம் நம்முடைய பகிரியில் அழைத்து அவர் வந்து அவருடைய அனுபவங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டாரு. மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் குடும்பத்தை பற்றி பகிர்ந்துக்கிட்டாரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பழனி பழனி அடிவாரம் என்றாலே கண்டிப்பாக கடை இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக கடை இருக்கும். பழனி அடிவாரம் என்றால் கடை இருக்கும். ஆனால் அவங்க கடை வச்சிருக்காங்களாங்கிறது தெரியல. Please do not talk about பணம், டாக் அபவுட் அனதர் டாபிக்னு போட்டிருக்காங்க மணிவண்ணன் முத்துவர் அவர்கள். கண்டிப்பாக நான் நீங்களும் ஒரு தலைப்பு சொல்லுங்கள், என்ன தலைப்பு எடுக்கலாம் சொல்லுங்கள். பணத்தை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, அதனால் பணத்தை வேணாம்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. பணம் வந்து ஏன் வேணாம்னு சொல்கிறாங்க தெரியல. இருந்தாலும் நல்ல ஒரு தலைப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் நாட்டாமை ஏற்கனவே நாங்கள் பார்க்கவே இல்லை, எங்கள் நாட்டாமை நாங்கள் பார்க்கவே இல்லைன்னு போட்டிருக்காங்க. எதை பார்க்கலாம்? நீங்கள் பணத்தை பார்க்கலன்னு சொல்கிறீங்களா? பணம் விட்டு கொடுப்பது, விட்டு கொடுத்து போவது, இழப்பு, வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணத்தை வந்து நம்ம நண்பர் மணிவண்ணன் முத்து அவர்கள் பணம் வேணாம், பணத்தை விட்டுருங்க, வேலை தலைப்பில் பேசுங்க சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட வேண்டுகோள் வச்சிருக்காரு. கண்டிப்பாக பார்க்கலாம். அதை விட்டு விடுத்து வேற நண்பர்களுடைய வேண்டுகோளை வைத்து வேற தலைப்பில் பேசலாம். விட்டு கொடுத்து போவது இழப்பு, இழப்பு நம்ம எந்த மாதிரி விடயங்கள்லாம் பெரிய இழப்பை சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பேசலாம். வேற்றுமை, வேற்றுமைன்னு போட்டிருக்காங்க, பார்க்கலாம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. பழனி அடிவாரத்தில் மட்டும்தான் கடை இருக்குது, வேறு எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. பழனியில் வந்து பஞ்சாமிர்தம் ஃபேமஸ்ஸு, அதாவது பஞ்சாமிர்தம் வந்து சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பழனியில் வந்து விபூதி, முருகனுடைய திருநீரானது விசேஷமிக்கது. அது போன்ற கடைகள் வந்து உங்களுக்கு கடை வச்சுருந்தாங்கன்னா சொல்லுவாங்க கண்டிப்பாக. வசந்தன் கோ அப்படின்னு போட்டிருக்காங்க. எங்களுக்கு வேற எங்கும் கடைகள் கிடையாது, வசந்தன் கோன்னு போட்டிருக்காங்க. உங்களுடைய தலைப்புகள், உறவுகள் உங்களுடைய தலைப்புகள் வந்து தெரியப்படுத்துங்க. என்ன தலைப்பில் பேசலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தால பேசலாம். சகோதரி வந்து நேற்று தினம் நாலஞ்சு தலைப்பு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு தலைப்பு சொல்லியிருக்காங்க. விட்டு கொடுத்து போவது, இழப்பு, வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். நேற்றைய தினம் நிறையா சொல்லியிருந்தாங்க, அதை பார்க்குறேன், திருப்பி பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சித்தநாதன் பஞ்சாமிர்தம் கடையை பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், பா இறங்கினோடனே இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து பஞ்சாமிர்த கடை தான் இருக்கும். பஞ்சாமிர்தம் சித்தநாதன் பஞ்சாமிர்தம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கண்டிப்பாக நான் பழனி போனீங்கன்னா அப்படியே பஞ்சாமிர்த நேரத்தை வாங்கிட்டு நேராக நம்முடைய நண்பர் சிவலிங்கம் முறையில இப்போ பாருங்கள், அவருக்கு அந்த விபூதியும் பஞ்சாமிர்தம் கொடுத்து மகிழ்வீங்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். சினேகா சகோ தலைப்பு சொல்லுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அகில் விஜய் வணக்கம், அகில் விஜய் வணக்கம், ஹாய் சார் போட்டிருக்காங்க. அகில் விஜய் நம்முடைய நண்பர், திட்டமிடுதலுக்கான ம மலையாளின்னு நினைக்கிறேன், நம்முடைய மலையாள சகோதரர். வணக்கம் அகில் விஜய், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்பு பாசம். ஆனால் இதை தொடர்ந்து நம்முடைய தூக்கத்தை தொடர்ந்து நம்முடைய ஆ சொல்லுமா, தூக்கம் வந்துருச்சா? தூக்கம் வந்துருச்சு. தூக்கத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய நண்பருக்கு தோழி நம்முடைய தமிழ் நீங்கள் வந்து தூக்கம் வந்துருச்சு, ஆனால் தூங்க விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து தூக்கத்தை பேசுகிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக தெரியுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்ணால் பார்த்து கேட்குது, நீ பார்த்து தமிழ் நீ கேட்குறாங்க.
அப்பா இருங்க.
கண்டிப்பாக அதற்காக நம்முடைய நேரலை நேரலை வந்து கிட்டத்தட்ட முடியக்கூடிய நேரம் வந்துருச்சு.
சரி விடுங்கப்பா.
இன்னும் ஐந்து நிமிடம் தான் இருக்குது. நம்முடைய நேரலை முடியக்கூடிய நேரம் வந்து இன்னும் ஐந்து நிமிடம் இருக்குது.
வேறு.
ஹாய் சார் வணக்கம் சொல்லியிருந்தாரு. அன்பு பாசம் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம் சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அண்ணான்னு கேட்டிருக்காங்க. நிலா அவர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சகோதரி நிலா அவர்கள். நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நம்முடைய நேரலையில் நிலா நம்முடைய நேரல் வந்திருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக நிலா நம்முடைய நேரல் வந்தால் இரவு வந்து விட்டதுன்னு அர்த்தம். நம்முடைய நேரலையில் நிலா வந்திருக்காங்க, மகிழ்ச்சி. அதுவும் வெண்ணிலா, ரெஞ்சி வெண்ணிலா அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர். மகிழ்ச்சி சகோதரி வணக்கம், உங்களை அன்போடு நம்முடைய நேரலைக்கு வரவேற்கின்றோம். நம்முடைய நேரலையில் நேற்று தினம் நினைவுகள் அப்படின்னு தலைப்பில் பேசியிருந்தோம். அது இல்லாமல் நாளைக்கு ஒரு தலைப்பில் பேச போகிறோம். இன்னைக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்முடைய நேரலையில் தூக்கம் என்பது மனிதன் வாழ்க்கையில்